இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சப்பள்ளியை அடுத்த பெரியனூர் செட்டிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி நாகராஜன். இவருக்கு வயது 50. இவருடைய மனைவி வசந்தா. அந்த பெண்ணுக்கு வயது 40. இவர்களுக்கு 25 வயதில் வினோத்குமார், 23 வயதில் வினோதினி ஆகிய 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். நாகராஜன் நேற்று முன்தினம் காலையில் தன்னுடைய விவசாய தோட்டத்துக்கு சென்று வருவதாக கூறி தன்னுடைய பைக்கில் சென்றிருக்கிறார். ஆனால் நீண்ட நேரமாகியும் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் அவரை தேடி தோட்டத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு செல்லும் வழியில் நாகராஜன் தலை, கழுத்து பகுதிகளில் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் பஞ்சப்பள்ளி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் நாகராஜனுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலைமையில் புதுப்பேட்டையை சேர்ந்த தேவராஜுடைய மகன் 19 வயதான சதீஷ் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். இது தொடர்பாக அந்த இளைஞர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் தன்னுடைய தாய் 45 வயதான ரத்னா என்பவருக்கும் இந்த நாகராஜனுக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்ததாகவும், அதனை அறிந்த ரத்னாவினுடைய மகன் அதனை கண்டித்ததாகவும், அப்படி இருந்தபோதிலும் அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் கள்ளக்காதலை தொடர்ந்து வந்திருக்கிறார்கள் என்றும், இதனால் ஆத்திரமடைந்து நாகராஜனை அவரை கொலை செய்தார் என்றும் தெரியவந்தது. அதன்படி நாகராஜ் தோட்டத்திற்கு வருவதை உறுதி செய்த பிறகு சம்பவத்தன்று பட்டா கத்தியுடன் காத்திருந்ததாகவும், எதிர்பார்த்தபடியே இருசக்கர வாகனத்தில் வந்த நாகராஜனை வெட்ட முயன்றபோது அவர் சுதாரித்து கொண்டு தப்பி ஓட முயற்சி செய்ததாகவும், இருந்தாலும் அவரை துரத்தி சென்று தலை மற்றும் கழுத்து பகுதியில் வெட்டி கொன்றதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனையடுத்து அந்த இளைஞரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.